Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் என்றாலே சகோதர காரக கிரகம், நிலத்துக்கு காரக கிரகம், கட்டிடம், நெருப்பு, அதிகாரம், மருத்துவம் துறைக்கு சொந்தக்காரர். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் பகவான் விருச்சிகமனையில் ஆட்சி பலத்தோடு உட்கரப் போறார். அப்போ இந்த வலிமையான செவ்வாய் பகவான், அதுவும் அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா குருவின் நட்சத்திரத்தில், சனி பகவான் நட்சத்திரத்தில், புதன் பகவான் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறது என்பதை பனிரண்டு ராசிகளுக்கும் விரிவாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் எங்கள் சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்ப்பவர்கள் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? ஆறு புள்ளி பன்னிரண்டு புள்ளி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை விருச்சிக மனையில் ஆட்சி பலம் பெறும் செவ்வாய் பகவானால் என்ன மாதிரியான மாற்றங்கள், யோகங்கள் என்று இந்த கடகராசிக்கு பார்க்கும்போது, இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் யார்? அப்படியென்றால் ஐந்துக்கும் பத்து கூடியவன், யோகத்தை தரக்கூடியவன், அதாவது ராஜயோகத்தை தரக்கூடியவன், இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் நன்மை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படியென்றால் இந்த கடகராசிக்கு செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ இந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை விருச்சிகத்தில் வலுவாக உட்கார்ந்திருக்கிறார். அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, நட்பலனை கொடுக்கக்கூடிய கடவுளினுடைய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்தில் அந்த அதிபதி ஆட்சி பலம் வலிமையாயிருக்கிறார். அப்ப பூர்வ புண்ணியம் உங்களுக்கு வலுப்பெறப் போகிறது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் கழிவதற்குண்டான ஒரு நல்ல காலகட்டம் இந்த கடகத்துக்கும் சொல்லாம். ஏனென்றால் கடந்த இரண்டரை வருடங்களாக ஏதோ ஒரு வகையில் மன உளைச்சல் உங்களுக்கு கொடுத்திருந்தது. மனம் சரியில்லை, எண்ணம் சரியில்லை, சிந்தனை சரியில்லை, தொழிலும் சரியில்லை. ஏதாவது ஒரு இடத்தில் மனம் சிக்கிக்கொண்டு ஒரு வேதனை இந்த கடகத்துக்குண்டா ஏதோ ஒரு அலைச்சல், திருச்சல், டென்ஷன் தீராமல் இருந்திருக்கும், இல்லாமல் இருந்திருக்காது. இப்போ கொஞ்சம் பெருமிச்சு விடக்கூடிய ஒரு நல்ல நிலை, அதாவது ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம், சாதிக்கலாம் என்கின்ற அந்த எண்ணங்களை தூண்டுவதற்குண்டான ஒரு காலகட்டத்தின் அச்சாணியாக இந்த செவ்வாய் பகவான்.
இப்போ ஆட்சி பலத்தோட உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் வலிமையாக இருந்து பலனை கொடுக்கப் போகிறார். அதே சமயத்துல பாருங்க, குரு பகவானும் உங்கள் ராசியில் அதிகாரமாக வந்து அமர்ந்து உச்சபலத்தோட வலிமையாக இருக்கிறார். அப்ப செவ்வாய் பகவான் குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணமாக கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளித்தர காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தைக்காக எத்தனையோ வாரங்கள், எத்தனையோ வேண்டுதல்கள், எத்தனையோ கோயில்களுக்கு சென்று வந்தோம், எத்தனையோ பரிகாரங்கள் செய்தோம், இன்னும் அது ஒரு நல்ல விஷயம் நடக்கவில்லை என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய, இப்போ அது கிடைக்க வேண்டும் என்று அந்த ஒரு மன எண்ணத்தில் இருக்கக்கூடிய கடகத்துக்கு குழந்தை பாக்கியம் தரக்கூடிய அம்சமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. ஏன்னா அஞ்சம் சாணத்தை குரு பகவான் பார்க்கிறார், உச்சமாக இருந்து பார்க்கிறார். அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதில் எந்த தடையும் இல்லை, இருக்கப்போது இல்லை இந்த கடகத்துக்கு. அடுத்து குழந்தைகளால் மன மகிழ்ச்சி சந்தோஷம் அடையக்கூடிய சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருக்கிறது. குழந்தை படிப்பும் சூப்பரா இருக்க போது, நல்லா படிக்க போறாங்க. குழந்தைகள் ஆசைப்பட்ட கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் நல்ல இரண்டு இன்பங்களை கொடுக்க காத்து கொண்டு இருக்குது அப்படி நம்ம சொல்லலாம். என்றா அஞ்சாம் இடம் என்பது நல்லவைகள் நல்லது. விளையாட்டுத்துறை விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய ஏன் நிறைய பேருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை, தனக்கு கிடைக்கவில்லை என்பவர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. விளையாட்டில் ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தின் முதல் படியாக இந்த காலகட்டம் இருக்கும். அப்ப உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்கள், விளையாட்டு சம்பந்தப்பட்டது, சம்பந்தப்பட்ட துறை, அதை தொழிலாக செய்து வந்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையிருக்கிறது. அஞ்சாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடமும் அஞ்சாம் இடம்தான், அந்த செவ்வாய்தான். பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானத்தின் அதிபதியும் அதே செவ்வாய் பகவான் தான். அப்ப தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் மாறலாம் என்று நினைக்கிறேன். இதுவரைக்கும் எனக்கு செட் ஆகல, மாறலாமா? மாறலாமா? மாறலாம். சரி, எனக்கு ஒரு ப்ரமோஷன் ஒரு வருணத்துக்கு முன்னாடியே கிடைச்சிருக்க வேண்டும். ப்ரமோஷன் கிடைக்கல, தடை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இப்ப நீங்க கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ப்ரமோஷன், ஊதிய உயர்வு, இந்த மாதிரியா நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டு இருக்கிறது இந்த கடகத்துக்குன்னு சொல்லுவேன். நிறைய பேருக்கு தொழில் செய்து கூட தொழிலில கடன் சிக்கியிருப்பாங்க கடன் சிக்கியிருப்பாங்க. கண்டிப்பாக இப்ப அந்த கடனை சமாளிக்கலாம். அந்த ஒரு தைரியம் இப்ப இருக்கும். அப்படியே படுத்து படுக்கையாக கடன் இருக்குது. ஒரு இடத்துல எதிர்ப்பு, ஒரு சைடு இருக்கு, ஒரு சைடு பகை இருக்கு.
உறவுகளும் புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இருந்து இந்த கடகத்துக்கெல்லாம் இப்ப விமோசனை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி நிச்சயமா இருக்க போகுது. ஏனென்றால் செவ்வாய் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன்னு சொல்லிட்டேன். அவன் இப்ப வலுமையாக இருக்க போறார். அப்போ நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், ஆதாயம். இந்த இடம் நிலம் அப்படிங்கிற செவ்வாயை பார்க்கணும். செவ்வாய் எந்த அமைப்பில் இருக்கிறார், அதை பொறுத்துதான் உங்களுக்கு இடமும் நிலமும் அமையப் போகுது. அந்த விதத்தில் பார்க்கும்போது ஏறலாம், நிலம் வாங்கணும், ஒரு இடமாவது வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், இந்த எண்ணத்துல இருந்திருப்பீங்கள். இதெல்லாம் அப்படியே நல்லா ஊக்குவிக்கும் உங்களை வாங்கவும் விற்கவும் வாங்கணும் என்று முடிவெடுக்கிறவர்கள் நிச்சயமா இந்த காலகட்டம் ஆறு பனிரெண்டு, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதிக்குள்ளும் உங்களுக்கு கன்ஃபார்மா அமைஞ்சிரும். இதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் அசையும் அசையா சொத்துக்குள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நட்பலன் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிலத்துக்கு காரகனே அவன்தானே. அப்ப இந்த மாதம் பாருங்க, சுக்கிரனும் ஆட்சி பல தொடர்பாக சொகுசுக்கு காரகன். நாலாம் இடத்தில் நான்காம் அதிபதி, நான்காம் இடத்து அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம். அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் நிலக்காரகன் ஆட்சி பலம். இப்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தனத்தை பார்க்கிறார். இப்ப லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் தரக்கூடிய சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருக்கிறது. கடவுளினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கிறது. சகோதர வகையில் புதிய உறவு புதிய உறவு அப்படிங்கிறது ஏற்படுத்திக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு சகோதரருடைய சின்ன கருத்து வெளியில விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கும். நம்ம சகோதரர் தான், நம்ம உறவு தான், பரவாயில்லாமை அந்த உணர்வு, அந்த எண்ணம் செயல்படக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு. பெரும் பொருளாதாரம் நன்றாக இருக்க போதுங்க போதுங்க முயற்சி நன்றாக இருக்க போதுங்க. அதாவது திருமணம் சார்ந்த சுப விஷயங்கள் நடக்குமா அப்படி நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கும். குரு பகவான் உங்க ராசியில உக்காந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, யோகக்காரகன். அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில டிராவல் பண்ண போறார். எப்போ? இந்த நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினெட்டாம் தேதி வரை சனி பகவான் என்னுடைய நட்சத்திரத்தில டிராவல் பண்றார். சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் அதிபதி, திருமணஸ்தானத்தின் அதிபதி. அந்த காலகட்டத்தில் அந்த குரு பகவான் செவ்வாய் பகவானையும் பார்க்கிறார், ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார், சனியையும் பார்க்கிறார். அதாவது ஏழாம் அதிபதியையும். இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். திருமணம் நிறைய பேர்த்துக்கு சிறப்பை கொடுக்கும், நிச்சயத்தர்த்தும் ஆகும், சிறப்பாக அமையும். வரன் அமையிலேயே, வரண அமையிலேயே. ஏனென்றால் இரண்டரை வருஷம் உறவுகள்ல பெரிய அன்னோனியம் இல்ல, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். எப்போ? நவம்பர் பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் ஆறாம் தேதி வரை உங்கள் முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் ஆகும். ஏனென்றால் கேட்டை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணார் செவ்வாய் பகவான். கேட்டை அப்படியென்றால் புதன் மூன்றாம் அதிபதி.
அதே சமயத்தில் பனி இரண்டாம் அதிபதி. அப்போ இந்த காலகட்டத்தில்தான் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கும். உங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் உங்களுக்கெல்லாம் வெளிமதத்தினர் தொடர்புகளை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட, அதாவது எப்படியாவது ஒன்று வெளிநாடு வெளி மாநிலம் அந்நிய மதத்தினர்களுடைய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய மற்றும் அந்நிய மதத்தினர்களுடைய பழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? என்ன கோர்ஸ் எடுத்து படிச்சா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? இந்த வருடம் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கா? எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்ப வீடு கட்டுவேன்? எப்ப எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை விரிவாக பார்க்கவும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்றுக் கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நண்பர்கள் அனைவரும் வாழ்க வளர்க என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.